கூடங்குளம், ஸ்டெர்லைட், நியூட்ரினோ, மீத்தேன் எரிவாயு, ஹைட்ரோ கார்பன், 8 வழிச்சாலை, பரந்தூர் பசுமை விமான நிலையம் என்ற தமிழக அரசின் வரிசையில் அடுத்து வந்திருப்பதுதான் அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கம். மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி பகுதியில் 2015.51 ஹெக்டேர் பரப்பில் டங்ஸ்டன் சுரங்கம் அகல கடந்த நவம்பர் மாத தொடக்கத்தில் ஏலத்தின் மூலம் அனுமதி அளித்திருக்கிறது மத்திய அரசு. இதற்கு அனைத்திற்குமே திமுக அரசுதான் காரணம் என தற்பொழுது அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் தற்பொழுது கூறி வருகின்றனர். இந்த அனுமதியை தூத்துக்குடி ஸ்டெர்லைட் தாமிர ஆலை புகழ் வேதாந்தா குழுமத்தை சேர்ந்த ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனம்தான் பெற்றிருக்கிறது. இந்த பகுதியில் தொடர்ச்சியாக 7 பெருங்கற் மலைகளும் பாறை பகுதிகளும் 72 ஏரிகளும் 200க்கு அதிகமான குளங்களும் 3 தடுப்பணைகளும் இருக்கின்றன. பல்லுயிர் பெருக்க மண்டல பகுதியான இங்கே 250க்கும் மேற்பட்ட வகை பறவைகளும் அபூர்வமான தாவரங்களும் இருக்கின்றன. பெரும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த பகுதியில் 3500 ஆண்டுகளுக்கு முந்தைய பெருங்கற்கால படுக்கைகளும் 2200 ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழி கல்வெட்டுக்களும் 2000 ஆண்டு பழமையான சமண சிற்பங்களும் 1200 ஆண்டுகால குடைவரை கோவிலும் 800 ஆண்டு பழமையான ஏரியும் இருக்கின்றன. 1200 ஆண்டுகால குடைவரை கோவிலும் 800 ஆண்டு பழமையான ஏரியும் இருக்கின்றன. தமிழர்களின் பெருமைக்குரிய அடையாளம் என கருதப்படுகின்ற இந்த பகுதியில்தான் டங்ஸ்டன் இருப்பதாக சுரங்கம் வெட்ட அனுமதி அளித்திருக்கிறது மத்திய அரசு. இதற்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஏற்கனவே கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது ஒரு புகைப்படமானது மிக வேகமாக பரவி வருகிறது. அதாவது ஆக்ஷன் ரியாக்ஷன் என்ற ஒரு தலைப்பில் இந்த ஒரு புகைப்படம் பகிரப்பட்டு வருகிறது. அதில் டங்ஸ்டன் சுரங்கத்தை நீ எடுத்துட்டு பார்ப்போம் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஆவேசமாக சவால் விட்ட இந்த ஒரு காணொலியும் இதில் இடம்பெற்றிருக்கிறது. ஏற்கனவே அமைச்சர் துரைமுருகன் டங்ஸ்டனுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வரப்படும் என சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்ற வலியுறுத்தி மத்திய அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்ற ஒரு தலைப்பிலும் அவர் கூறியிருந்தார். அதேபோல தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினும் டங்ஸ்டன் திட்டத்தை தடுத்தே தீர்வோம் எனவும் கூறியிருந்தார். ஆனால் அரிட்டாப்பட்டியை அழிக்க வரும் வேதாந்தா என்ற இந்த ஒரு தலைப்பிலும் தூத்துக்குடியை நாசமாக்கியது போதாதா என்ற ஒரு கேள்வியும் இதனுள் எழுந்திருக்கிறது என்றே கூறலாம்.